ஸோ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக 36 சென்ட்டு ஒரு farmland இது. இது பார்த்தீங்கன்னா எல்லா மரங்களும் இருக்குது. தென்னை மரம், மாமரம், இது போல் எல்லா மரங்களும் இருக்குது. போர்வெல், EB அனைத்தும் இருக்கும். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு. ECR main ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. Fully Fencing, ஃப்ரண்ட்டில் காம்பவுண்டு, ஃபுல்லாக பைப் லைன் போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக 36 சென்ட்டு. இதில் ஒரு தொட்டி, தண்ணி தொட்டி ஒன்று இருக்குங்க. பக்கத்துலேயே போர்வெல் இருக்குது. இதாங்க போர்வெல்லு. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி.